வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இசை புயல் ஏ ரஹ்மான் சாரை பல பேரும் திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கான காரணம் என்னன்றதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இன்னைக்கான கண்டென்ட் தமிழர்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு கண்டென்ட்னு சொல்லலாம். ஏன்னா உலக அரங்கில் தமிழர்களை தலைநிமிர வச்ச பெருமை நம்ம இசை புயல் ஏ ரஹ்மான் அவர்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு ஈவெண்ட்டை ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணாத ஒரு அமைப்பால் இப்போ ஏ ரஹ்மான் அவர்கள் பேர் தாங்க ஒட்டுமொத்தமாக டேமேஜ் ஆகியிருக்கு. உண்மை இதுதான். சோஷியல் மீடியா பக்கம் நீங்கள் எங்கே போனாலும் சரி, ஏ ரஹ்மான் சார் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அவரை நம்பி தானே வந்தோம், அவர் இப்படி பண்ணலாம் அது இதுன்னு பல பேர் ஆதங்கங்களை பதிவிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆதங்கங்களை பதிவிடுறவங்க பியூரோக்ராட்ஸ்லாம் கிடையாதுங்க, சாமானிய மக்கள் அவங்க பதிவிடுறாங்க. ஏன்னா வீக்கெண்டில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவர் நடத்துகிற இசை கச்சேரி சார்ந்து புக் பண்ணியிருக்காங்க டிக்கெட்ஸை. ஆனால் அப்பேற்பட்ட இசை கச்சேரியிலேயே அவங்களுக்கு தலைவலி கிடச்சிருக்கு பாருங்க. லிட்ரலாக சாப விடுறாங்க மக்கள். இது போல் நீங்கள் பண்ணீங்கன்னா உருப்படைய மாட்டேங்குது, இது போல் ஈவெண்ட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற நீங்கள் அது இதுன்னு மக்கள் லிட்டரலாக சாப விடுறாங்க. 1000, 2000, 3000, 5000, 10,000ன்னு முடிஞ்ச அளவுக்கு டிக்கெட்ஸ் வாங்கியிருக்காங்க பைசா செலவு பண்ணி. ஆனால் அவங்களுக்கு கடைசியில் மிஞ்சினது பெருமளவு ஏமாற்றம் தான். இந்த ஒரு குறிப்பிட்ட கான்சர்ட்டை பார்க்க போனவங்கள பெரும்பாலானவங்க இந்த மனநிலையோட தான் திரும்பி இருக்காங்க. அதில் சில தரப்பு மக்கள் மட்டும்தான் வைபில் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக ஏ ரஹ்மான் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க, ரொம்ப ஹியூமரஸாக இருக்கும். அதாவது எந்தெந்த ஊர்லலாம் மழை வரலையோ எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் அங்கே வந்தால் கண்டிப்பாக கூட மழை வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வீடியோ வெளியாக காரணம் பார்த்தீங்கன்னா, ஏ ரஹ்மான் அவர்கள் சென்னையில் ஒரு கான்சர்ட் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் மழை குறுக்கிடவே அந்த கான்சர்ட் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டுருச்சு. டேட் வந்து அவங்க போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் டிக்கெட்ஸ் வாங்கினதெல்லாம் ஓகேங்க, ஆனால் இதுக்கப்புறம் ஒரு டேட்டில் உங்களுக்கு ஈவெண்ட் நடக்கும், அப்போ நீங்களாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டுக்கு பேர் தான் marakkuma nenjam. ஏ ரஹ்மான் அவர்களோட லைவ் கான்சர்ட்டுங்க. முன்னாடி போஸ்ட் பண்ணாச்சுல, அதுதான் நேத்தைக்கு நம்ம ECR பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க ஆதித்யராம் பேலஸ் சிட்டியில் நடந்துச்சு. என்னென்ன விஷயங்கள் என்னென்ன கூத்துன்றீங்க உள்ள, ஏதோ மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இடர் ஏற்பட்டிருக்க வேண்டியது அப்படி இருந்துச்சு அந்த கூட்டத்தை பார்க்கறதுக்கு. எவ்வளோ உயிர்கள் பறி போயிருக்குன்னு பல பேரும் பதறவ ஆரம்பிச்சாங்க. மிகைப்படுத்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க, ஒரு ஒரு ஃபுட்டேஜாக நான் காட்டுறேன், அதை பார்த்துட்டு நீங்களே யோசிங்க, என்னப்பா எப்படிலாம் நேற்று நடந்துச்சான்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே நிறுவனம், அவங்க ஒரு போஸ்ட் போட்டாங்க சோஷியல் மீடியா பேஜில். இது போல் மழையே வந்தாலும் இந்த வாட்டி இந்த கச்சேரி நிற்கவே நிற்காதுங்க, தொடர்ந்து நடக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடுகளாக பண்ணியிருக்கோம் அது இதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நாம விசாரிச்சு பார்க்குறப்ப தான் இந்த வர்றாங்களே ஆடியன்ஸ், இவங்கள மழையிலிருந்து பாதுகாக்கிற மாதிரி இந்த ரெயின் கோட்லாம் சின்ன சின்ன அந்த டெம்பரராக இருக்கும் பாருங்க, அது போல் கொடுக்குறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த சிமெண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை வச்சு ஃபுல்லாக அந்த சேர்ஸோட பிடிப்பு இருக்குல்ல, அங்கே நிரப்புறதா இருக்கட்டும், இது போல் சின்ன சின்ன வேலை பண்ணியிருக்கிறதா தெரிய வந்துச்சு. சரி ஓகே, இந்த ஆர்கனைசர்ஸ் பர்ஃபெக்டாக இருக்காங்க, ஸோ எந்த ஒரு குளறுபடியும் நடக்காது, மழை ஹெவியாக பெஞ்சா மட்டும்தான் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மற்றபடி கொஞ்ச நேரத்தில் நின்னா திரும்ப ஆரம்பிச்சிடும் போல இருக்கு, இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நடந்ததே வேறங்க. மழையால் பெருசாக எந்த தலைவலியும் மக்களுக்கு இல்லை. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களே இவங்க மேலே தான் செம்ம கடுப்புங்க.
லிட்ரலாக சாபம் விட்டு போனாங்க பல ரசிகர்கள். இந்த டிக்கெட்ஸை செக் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த அலைக்கழிக்கப்படுறதுங்க, முதல்ல இங்கே போங்க அப்புறம் அங்கே போங்கன்னு அங்கே காசு கொடுத்து டிக்கெட் வாங்கின மக்களை அலகழிக்கிறதா இருக்கட்டும், அது இதுன்னு பண்ணதுனாலேயே பல பேரும் கடுப்பாயிட்டு திரும்ப வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களாச்சும் உங்கள் கான்சர்ட்டாக தான் டிக்கெட்டை தூக்கி போட்டு சில பேர் கிழிச்செல்லாம் போட்டாங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அது ஒரு அம்மா ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசியிருந்தாங்க, இந்த நிகழ்ச்சியை நடக்க விடாதபடி செய்யணுங்க, நம்ம என்னங்க ஓசில அங்கே வந்தோம், காசு கொடுத்தாங்க வந்தோம், ஆனால் இப்படி நம்மளை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆயிருந்தாங்க. அவங்க கூட பல பேரை சேர்ந்தாங்க மக்களும். ஆமாங்க எங்களுக்கு இதே மனநிலை தான், சும்மா விடக்கூடாதுங்க, எதனா பண்ணணுன்ட்டு அத்தனை பேரும் ஆதங்கப்பட்டாங்க.
வந்து உள்ள கூட ஜஸ்ட் என்ட்ரன்ஸ் கூட பண்ண முடியல. இவ்வளோ பெரிய மணி ஒரு ரூபாய் 2 ரூபாய் கிடையாது, thousands of money எவ்வளோ பேர் ஏமாத்திருக்காங்க.
Correct,
Who is answerable for this? Nobody is there to answer. Even my organisers யாருமே இல்லை. Worst experience. And இதை வந்து கண்டிப்பா இந்த தப்பை யாருமே பண்ணக்கூடாது. இவ்வளோ மணி அவங்க கிட்ட என்ன பைசா இல்லையா? இவ்வளோ பைசாவையும் வாங்கி போட்டுட்டு இத்தனை பேரை ஏமாத்தி nobody is there to answer. But actually நான் சொல்றேன், இந்த மாதிரி நம்ம திரும்பி போக கூடாது. ஆக்சுவலி we all should go there and இந்த ஈவெண்ட் நடக்காத அளவுக்கு பண்ணணும்.
correct. இது மாதிரி பண்ணக்கூடாது.
They should answer.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம ஏன் இப்படி திரும்பி போறோம்னு எனக்கு தெரியல. இல்ல எனக்கு தெரியல நம்ம ஏன் இப்படி திரும்பி போறோம் நிஜமாலுமே எனக்கு தெரியல. Actually as a single person I cannot do anything. All of us should go there and we should இந்த கான்செப்ட் இப்ப நடக்க கூடாது.
Definitely,
They should answer us. கண்டிப்பா சொல்றேன், ஒவ்வொரு ஃபேமிலியிலும் 1000 ருபீஸ்னா கூட 5 டிக்கெட் வாங்கினா 5000 ருபீஸ். நான் அது யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு குழந்தைக்கு படிக்கிறதுக்கோ சாப்பாட்டுக்கோ யாருக்காவது கொடுத்துருக்கலாம்.
definitely.
சோ ஏஆர் ரஹ்மானோட கான்சர்ட் ஒரு ஆசையில தான் வரும். இவ்வளவு தூரம் ஏமாத்துறாங்கன்னா இல்ல நம்ம ஏன் இப்படி போறோம்? உண்மையாவே எனக்கு புரியல. நம்ம இந்த மாதிரி திரும்பி திரும்பி போக போக தான் they are doing it. அதனாலதான் அவங்க பண்றாங்க. இந்த மாதிரி போடுறதுனால என்ன, அவங்க ஜஸ்ட் பார்த்துட்டு அவங்களுக்கு பைசா வந்துடுச்சு, அவங்க போனா போறாங்க.
குழந்தைய வச்சுக்கிட்டு
பட் இப்போ we have to do something.
Next time ACDC should not do this event. That's why.
இல்ல அதெல்லாம் ஒண்ணுமே மதிக்க மாட்டாங்க சார் அவங்க.
This is a fake event.
அதெல்லாம் ஒண்ணுமே மதிக்க மாட்டாங்க.
Actually அவங்க உயிர் போய் உயிர் வந்திருக்கு. இப்படிலாம் ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கு அவங்க எல்லாம் கேவலப்படணும்.
இல்ல பட் இந்த ஈவெண்டே நடக்க விடக்கூடாது.
அவங்களுக்கு
ஃபர்ஸ்ட்
மறுபடியும் நம்ம திரும்பி போறோம்.
தேவையான டிக்கெட்டை போட்டு காசை வாங்கிட்டாங்க.
நம்மளால
எவ்வளவு டிக்கெட் வித்தாங்க தெரியணும்.
ஜனங்க எப்படி பண்ணாலும்
இல்ல, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல.
They have to publish how many tickets they sold.
That's what RTI. We have to claim the RTI.
We have to claim the RTI.
For that we need a proof. Okay.
Yes, we have to claim the RTI.
Just
அவங்களுக்கு தேவையான டிக்கெட் போட்டு பைசா வாங்கிட்டாங்க. நம்ம பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன, அவங்களுக்கு வர வேண்டிய காசு வந்துருச்சு.
இல்ல பட் நம்ம ஏன் இவ்ளோ பப்ளிக்கே சும்மா திரும்பி போறோம்? ஏன் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல?
குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம தான் கஷ்டப்படுறோம்.
ஒரு ஒரு டிக்கெட்டுக்கும் உள்ள 10 பேர் போயிருக்காங்க.
4 lakhs ticket sale பண்ணிருக்காங்களா ப்ரோ?
எப்படி? இல்ல நம்ம ஏன் சும்மா போறோம் சார்?
அவங்க வெறும் 44,000 தான்.
நம்ம ஏன் திரும்பி சும்மா போறோம்? ஏன் fight பண்ண மாட்டேங்கிறோம்?
4 lakhs ticket sale பண்ணிருக்காங்க.
இவ்ளோ பேர் போறோம், இத்தனை பேர் சேர்ந்து ஒண்ணும் பண்ண முடியாது அவங்களால. போய் நில்லுங்க, ப்ரோக்ராம் நடக்க கூடாது. We have to do something.
எப்படி பண்ண முடியும்? கரெக்டா 7 மணிக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
let's go.
அவங்க ஸ்டார்ட் பண்ணட்டும்.
யா, இல்ல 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 இல்ல, யார் யாருக்கெல்லாம் ப்ரோக்ராம் நடக்கூடாது, வாங்க போலாம், எல்லாம் போலாம்.
நம்ம தான் ஏமாந்து வந்திருக்கோம்.
ஏன் ரிட்டர்ன் போகணும்? ஏன் ரிட்டர்ன் போகணும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
Let's go mass.
என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? நம்ம போய் வாங்க போலாம்.
அதுதான் மேம் தப்பு. எதுவும் பண்ண முடியாத நினைக்கிறதா தப்பு.
Let's go. Let's go. Let's go. Let's go. Let's go.
இந்த ஒவ்வொரு கிளாஸாக பிரித்து தானே இந்த டிக்கெட்ஸை விற்பனை பண்ணாங்க, பிளாட்டினம், கோல்டு, அது இதுன்னு சொல்லிட்டு. இதில் இந்த கோல்டு கிளாஸ் இருக்குல்ல, அந்த சைடில் சில பேர் வாக்குவாதங்களில் ஈடுபட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். இந்த ஈவெண்ட்டை பிளான் பண்ணவங்க பர்ஃபெக்டாக பிளான் பண்ணாலும் இல்லையான்னு தெரியல, இல்லை கேட்குற எல்லாருக்கும் டிக்கெட்ஸை வாரி வழங்கினாலும் தெரியல, அந்த கெப்பாசிட்டியை விட தாண்டி என்ன நடந்துச்சு உண்மை பின்னாடி தெரியல. பட் வாக்குவாதங்கள் நடந்துச்சு பாருங்க நிறைய. அதுலேயும் விட்டா கைகலப்பாக இருக்கும் போல இருக்கு, அப்படி நடந்துச்சு. நேற்றுக்கு மட்டும் ஈசிஆர் பக்கம் இந்த கான்சர்ட்டை முன்னிட்டு யாருன்னா போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிராஃபிக்கில் நீங்களும் சிக்கியிருப்பீங்க. நிற்குதுங்க, கிலோமீட்டர் கணக்கில் வண்டிகள் நின்றுக்கிட்டு இருக்கு, அவ்வளோ ஹியூஜான டிராஃபிக்கு. அதுவும் அந்த ஈவெண்ட்டுக்கு வர்றவங்கலாம் பெரும்பாலும் கார்களில் வேறு பயணிச்சிருக்காங்க. ரோடு முழுக்க கார்கள். இந்த பார்க்கிங் ஸ்லாட் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வாகனங்கள் இருப்பே கொன்றுச்சு மொத்தமாக. அவ்வளோ வாகனங்கள் உள்ள, அவ்வளோ தூரம் போக முடியலன்னு சொல்லிட்டு சில பேர் இந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே வாகனத்தை விட்டு வர்றது, சில பேருக்கு பார்க்கிங் ஸ்லாட்ல இடம் இல்லைன்னு தெரிஞ்சு அவங்க சாலையோரமாக விட்டு வர்றதுன்னு டிராஃபிக்கை இன்னும் அதிகமாக்குனாங்க. இந்த டிராஃபிக்கோட இன்னொரு பக்கம் பொதுமக்கள் எல்லாம் ஆதங்கப்பட்டு இருந்தாங்களா, அதுவும் அதிகமாயிட்டு இருந்துச்சு.
Wants it for 500 rupees.
Waste. Simply waste.
Anybody wants it for 500, 400?
Even if you give for free, nobody will go.
Chalo. Very, very, very poorly organized.
வெளியில வாங்க, அது வரைக்கும் ஈசிஆர் பிளாக் பண்ணுங்க. ஈசிஆர் பிளாக் பண்ணுங்க, அவ்வளவுதான். நம்ம எல்லாம் அவ்வளவு முட்டாளா?
You turn எடுக்கிறதுக்கு எங்களுக்கு 2 or 3 hours ஆச்சு.
On social media, not here.
Social media is waste.
Please show the same unity on social media and tag AR. Rahman and ACTC events.
Let him come and answer first.
Rahman sir, உங்கள் மேலே நாங்கள் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தோம் சார், அப்பேற்பட்ட உங்களோட கான்சர்ட்டில் இப்படி நடந்திருக்கே சார், ச்சே போங்க சார் அப்படின்ட்டு மன ஆதங்கப்பட்டு இந்த கான்சர்ட்டுக்காக வாங்கின டிக்கெட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிழிச்சாங்க. ஏ ரஹ்மான் சாரோட ஃபேன்ஸு கிழிச்சு தூக்கி போட்டாங்க.
marakkuma nenjam, மறக்கவே மாட்டோம் மிஸ்டர் ரஹ்மான்.
மறக்கவே மறக்காத இந்த நெஞ்சம்.
பிளாட்டினம் டிக்கெட்,
ரஹ்மான் ஐயா இத்தனை வருஷம் ரஹ்மான் மேலே வச்சிருந்த மான மரியாதை எல்லாம் கெடுத்துக்கிட்டாரு. ரொம்ப கஷ்டத்தோடு தான் இது கிழிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு மேலே தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணி எல்லாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க நம்ம ரஹ்மான்.
எங்களுக்கு
தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. பட் இது the worst and the worst gift you can give to your the own Tamilians who used to love you a lot. எல்லா புகழும் இறைவனுக்கே மிஸ்டர் ரஹ்மான். ரொம்ப thanks.
இதெல்லாத்த விட கொடுமை என்னன்னா, ஒரு சில தேட்டர்ஸில் பண்ணுவாங்க பாருங்க, நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணாலும் அந்த தேட்டருக்கே போயிட்டு நேரில் நம்ம கவுண்டரில் போயிட்டு வர டிக்கெட் வாங்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம கடைசி நேரத்தில் ஓடுவோம். ஆனால் இந்த ஆன்லைனில் புக் பண்ணதை காமிச்சா ஒத்துக்க மாட்டாங்க, கவுண்டருக்கு போயிட்டு லைன் நின்று வாங்கினாப்போ அப்படின்னுவாங்க. லிட்டரலாக அதே மாதிரி இந்த டிக்கெட்ஸ் வாங்கினவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு டேக் ஒன்று கொடுக்கணுமாங்க. இந்த டேகை வாங்குறதுக்கு மணிக்கணக்கில் பல பேரும் காக்க வைக்கப்பட்டிருக்காங்களா. இதையும் அங்கிருந்த மக்கள் வீடியோஸாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. பாருங்க ப்ரோ, இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டு இருக்காங்கன்னு.
பிளாட்டினம் டிக்கெட் இருக்குது. லாஸ்ட்டு 1.5 ஹவர்ஸ் இங்கே நிற்கிறோம் என்ட்ரன்ஸில். அந்த கவுண்டரில் போயிட்டு ஏதோ ஒன்று டேக் வாங்கணுமா. இந்த டேக் வாங்கிறதுக்கு 1.5 மணி நேரமாக நிற்கிறோம், முடியல. ப்ரோக்ராம் பார்க்கறதுக்கு வெளியே நிற்கிறோம். ரொம்ப ரொம்ப மோசமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரோக்ராமுக்கு. Rahman sir, we are very much disappointed.
இல்லை, இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ கொடுமையிலையும் கொடுமை. எதுக்கு அந்த கான்சர்ட் போகிறாங்க? சந்தோஷமாக இருக்கணும், கொஞ்ச நேரம் சில் பண்ணணும் அப்படின்ட்டு தான். ஆனால் கதறி அழறாங்க கூட்டத்தில், சின்ன சின்ன பசங்க அழுகிறாங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் அவ்வளோ கூட்டம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவங்க பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பிரச்சனையே கிடையாதுங்க. ஆனால் அவங்க சொதப்பினதுனால ஏ ரஹ்மான் சார் இருக்கார்ல, அவர் மேலே மிக கடுமையான கொந்தளிப்பை மக்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்கும் சூடு அடங்கலைங்க, இந்த செகண்ட் வரைக்கும் மக்கள் சூட்டில் தான் இருக்காங்க.
இங்க AR Rahman கான்சர்ட்ல உள்ள போயிட்டு Worst to the worst, worst to the worst.
தாண்டி டிக்கெட்ஸ் சேல் பண்ணிட்டாங்க.
என்ன டிக்கெட் மேம் வாங்குறீங்க?
Gold.
Gold, okay.
Gold, gold.
ஆ, உங்க ஏஜ் என்ன ma'am?
Silver.
57. Diamond. Silver.
Silver.
Okay, silver.
Silver, silver.
Silver. உங்க ஏஜ் என்ன sir?
Base, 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 base.
Very simple. We love our life. We don't want to waste it here.
Very shabbily organized. I mean, நாங்க தான் வேஸ்டா பணம் கொடுத்து 5000 5000 ரெண்டு தடவை கட்டி 20,000 காலி.
Rahman should know with whom they should
sir, அந்த ஏசிடிசி எத்தனை சீட்டு போட்டான், எத்தனை சீட்டை வித்தான்னு தெரியல.
Okay.
And Rahman should not get into all these bad guys actually.
Diamond.
Rahman is losing Losing his credibility by joining ACTC.
Diamond.
It's very, very worst actually. No, we are going back. We bought 4 diamond passes. and we are going.
How long it took to reach here, sir?
It took around 4 hours to reach here.
Okay.
And no, without stepping in, we are going out.
Okay.
I have come all the way from Madurai. Already I came last time, it got cancelled.
Okay.
So again I came all the way from Madurai. I have platinum, which is 10,000.
Platinum.
2 tickets.
Okay.
And
How long it took to reach the destination?
Still my husband hasn't reached.
Oh.
We started 4 hours ago. We haven't even reached here. So I was the only one who walked and came, and I can't get in. There's no point.
I'm from Vellore, I'm from VIT University. We are having our exam. Still I came. Like it took us around 2 hours to reach through this traffic. And after entering, there's a 3 types of stampede here. First, to get the pass over there, there's a huge stampede. And to get in, there's another stampede. And when we get in finally, there's another stampede to get a seat. So finally, they have sold the tickets in excess.
Okay.
Like there are 1,000 seats available. They have sold in lakhs. And it's pretty horrible. It's not safe for children out there. I can hear children crying.
Okay.
And it's not safe for women at all. It's a disgrace, and whoever has conducted this event is just a big disgrace and embarrassment of ages.
Thank you, thank you, thank you, thank you.
Worst organization ever.
இல்லை, இந்த கோல்டு கார்டுக்கெல்லாம் இந்த கேட்டுன்னு சொன்னாங்க. அங்கேருந்து அங்கே வர்றதுக்கு 1.5 hour. தென் உள்ள கார் என்ட்ராக முடியல. கார் என்ட்ராக முடியல. கார் வெளியே விட்டு உள்ள நடந்து இவ்வளோ தூரம் வந்தபோது இங்கே கேட்டெல்லாம் க்ளோஸ். ஒன்றுமே ஒருத்தருமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கூட ஒருத்தர் இல்லை. அதுதான் இப்போ மெயின். இப்போ நம்ம பைசா கொடுத்து தானே வர்றோம். அது இல்லை, பைசா ரீஃபண்ட் பண்ணுறதுக்காவது ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். அதாவது ஒன்றும் பண்ணலை, சுத்த வேஸ்ட்டு.
நீங்கள் எவ்வளோ சார் டிக்கெட் வாங்கிட்டு
இந்த கோல்டு 1000 ருபீஸ். 2000.
சரி சார்.
நிறைய பேர் இதுக்காக 6 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வேஸ்ட். இப்போ நம்ம தூரத்துலேருந்து கூட பார்க்க முடியல. அதுதான் கஷ்டமாக இருக்கு.
Okay okay.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டை ஒழுங்காக நடத்த மாட்டாங்கன்னு சரியான ஆதங்கங்கள். அது கூட பார்த்தீங்கன்னா வால்யூம் வால்யூம்னு சில பேர் கோஷம்லாம் வேற எழுப்புனாங்க. ஏன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு சவுண்டு கேட்கல, நாங்களும் டிக்கெட்டு காசு கொடுத்தா வாங்கிட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு சவுண்டு கேட்கல, அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கலைபுரம் போயிட்டு இருக்கு. பட் இன்னொரு பக்கம் மக்கள் வைபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இளையராஜா சார் ஒரு தடவை கான்சர்ட்டில் ஒரு விஷயம் பேசினார், அது மிகப்பெரிய அளவுக்கு இவருக்கு எதிராக திரும்பிடுச்சு. அந்த மனுஷன் அப்போ பேசினது எந்த அளவு சரின்ட்டு இப்போ புரியும் போல இருக்குங்க நிறைய பேருக்கும். அதாவது இந்த எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எந்த அளவு டிக்கெட் அப்படின்ற ஒரு நிர்ணயம் இருக்குது. இவ்வளோ வரைக்கும் நீங்கள் பைசா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு, பிளாட்டினம் இது போலாம் வகைப்படுத்துவாங்க. இதில் கம்மியான தொகை கொடுத்து டிக்கெட் வாங்குறவங்க அதிக தொகை கொடுத்து வாங்குறவங்களுக்கான அந்த இருக்கைகள் இருக்கோ அங்கே போய் அமர்ந்துக்கிறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு மோசமான செயல்னு இந்த மனுஷன் ஓப்பன் ஸ்டேஜில் சொல்லியிருப்பார். ஆனால் அந்த டைமில் இவர் சொன்ன இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இளையராஜானாலே பண ஆசைப்பா அப்படின்ட்டு நிறைய பதிவுகளை போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போது இந்த கான்சர்ட் நடந்த விஷயங்களா இருக்குல்ல, இதை பார்த்துட்டு இந்த மனுஷன் அப்போ சொன்னது கரெக்டாக தான் போல இருக்குன்னு பல பேர் இந்த வீடியோவை எடுத்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ரசிக பெருமக்களே, 500 ரூபாய் டிக்கெட் வாங்கினவங்க வந்து 10,000 ரூபாய் டிக்கெட்ல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. என் மீது இருக்கிற ஆர்வம் ஓகே, ஆனா எப்படியா பண்றது? 1000 ரூபாய் டிக்கெட் வாங்கினவங்க வேற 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 இடத்துல வந்து உட்கார்ந்தீங்கன்னா அந்த டிக்கெட் வாங்கினவங்க எங்க போவாங்க?
என்ன இல்லாம திட்டுவார்கள், என்ன இல்லாம திட்டுவார்கள்.
இந்த கான்டென்ட்ல ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு உண்மைன்னு சொல்கிறதா இருந்தால் இந்த ஒரு மீம்லேயே அடக்கிடலாங்க. ரஹ்மான் சாரோட பாணியிலே சொல்கிறதா இருந்தா டிப்ரெஷனாக இருக்குன்னு தான் கான்சர்ட்டே போகணும். இப்போ கான்சர்ட்டுக்கு போனதாலேயே டிப்ரெஷன் ஆகிட்டேன் அப்படின்னு இந்த ஒரு பதிவை தான் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த சீக்வன்ஸ் எந்த படத்தில் வந்திருக்கும், எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரைட்டு, நம்ம சென்னை மக்கள் ரொம்ப பாவங்க. நேற்றுக்கு காசு கொடுத்து அவ்வளோ தூரம் வாங்கி கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் முதல்ல என்னென்னா, டிக்கெட்டை வாங்கி சாவை தேடி போகிற மக்கள் கூட என்ன பார்த்துருப்போமா? லிட்டரலாக இது நடந்திருக்கு. ஓப்பனாக அடிக்கிறேன்னு சொல்லாதீங்க, நேற்று அதான் நடந்துச்சு. லிட்டரலாக கொஞ்சம் தட்டி தடுமாறி இருந்தாலும் அங்கே என்ன விபரீதம் வேணாலும் நடந்திருக்கலாம். அவ்வளோ ஹியூஜான க்ரௌடு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு பெரிய மியூசிஷியன் கிட்ட போயிட்டு சார் உங்களை வச்சு கான்சர்ட் பண்ணோம் சார், நாம இதெல்லாம் பண்ணலாம் சார், உங்கள் ஐடியா சொல்லுங்கள் சார் அப்படின்னு பேசுவாங்க. அப்போ எவ்வளோ பெரிய கலைஞராக இருந்தாலும் முதல்ல என்ன கேட்பாங்க? எவ்வளோ சார் எனக்கான சம்பளம்? ஆப்வியஸ்லாக அதான் கேட்பாங்க. இங்கே அதுக்கான அதுதான் முதல் கேள்வி. இவ்வளோ கேட்டுக்கான்னு சொல்ல வரல, பொதுவாக மியூசிஷியன்ஸை சொல்கிறேன். அவ்வளோ கவனம் சம்பளத்தில் செலுத்துகிறவங்க மக்களுக்கான பாதுகாப்பு இருக்குல்ல, இதை அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க எந்த அளவு பண்ணுவாங்க, இதில் எந்த அளவு பிரயத்தனப்படுவாங்க, இதை பற்றியும் பேசணுன்ற. சம்பளத்தை பற்றி மட்டும் இந்த அளவுக்கு ஃபோக்கஸாக பேசுகிறவங்க இந்த விஷயம் பற்றியும் கண்டிப்பாக பேசுகிறாங்க. சரி, நமக்கு தேவை அமௌண்ட் வந்துருச்சு, ரெவன்யூ, அவங்க எதனா ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்களோ இல்லை சரியா, நமக்கான அமௌண்ட் ஓகே நினச்சிட்டாங்கன்னா மோசமான செயலுங்க. AR Rahman sir கண்டிப்பாக அதை பண்ணியிருக்க மாட்டாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உள்ள என்ன நடந்திருக்குமோ. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ இந்த ஈவெண்ட்டு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணவங்களா இருக்கட்டும், பர்ஃபார்ம் பண்ணவங்களா இருக்கட்டும், அவங்கள பொறுத்தவரைக்கும் இந்த ஈவெண்ட் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சுக்கிறது தான். ஆனால் மக்களுக்கு தெரியும் எவ்வளோ வழி அவங்க சுமந்திருக்காங்க அந்த ஒரு ஈவெண்ட்லன்னு சொல்லிட்டு. இந்த ஈவெண்ட்டை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு டிஜிட்டல் ரைட்ஸும் தனியாக விற்பாங்க, இது கூட சேட்டலைட் ரைட்ஸும் தனியாக விற்பாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் போட்ட பணத்தை ஓரளவுக்காச்சும் அங்கே எடுத்துருவாங்க. பெரும்பாலான கான்சர்ட் லாபத்தில் இல்லை நஷ்டத்தில் போயிட்டு இருக்கிறதா நான் ஒத்துக்கிறேன். அனிருத் மாதிரி ஒரு சிலரோட கான்சர்ட் மட்டும் தான் ஓரளவுக்காச்சும் ப்ராஃபிட்டை கொடுக்கும், ஓரளவுக்கு தான் அது கூட. அந்த வகையில் இந்த ஈவெண்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ டிஜிட்டல் சேட்டலைட் ரைட்னு டெலிகாஸ்ட் பண்ணுறது கொடுக்குறாங்கன்னா அங்கே கண்டிப்பாக கோடிகளில் பணம் வாங்க தான் போகிறாங்க. ஆனால் மக்கள் டிக்கெட்ஸை காசு கொடுத்து வாங்கிட்டு பெரும்பாலான டிக்கெட்டை கீழ்ச்சி போட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்களே, அவங்க பணத்தை யாருங்க பதில் சொல்கிறது? ஏன்னா டிக்கெட்டு இல்லைன்னா உள்ளே விட்டுருவீங்களா? கிடையாதுல்ல. ஒரு ரூபா கம்மியாக இருந்தால் டிக்கெட்டை கொடுப்பீங்களா? அதுவும் கிடையாதுல்ல. ஆனால் இந்த ஈவெண்ட்டை பார்க்க போன மக்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, அதை ஆர்கனைஸ் ஒழுங்காக பண்ணல, அதான் தப்பு. அப்போ இதுக்கு யாருங்க பொறுப்பேற்றுக்கிறது? ரைட்டு. நாலாவது விஷயம், நேற்றுக்கு அந்த ஈவெண்ட்டில் பிரபலங்கள் பல பேர் வந்திருந்தாங்க. போனவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரபலங்கள் வந்திருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லையே, சேஃபாக உள்ள வந்து சேஃபாக வெளியே போயிட்டாங்களே. அப்போ பிரபலங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு நீங்கள் முடிஞ்சாலும் அதிகமாக கொடுப்பீங்க. காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினாலும் அந்த மக்களை நீங்கள் பெருசாக கவனிக்க மாட்டீங்க. தடுப்பு போட்டு கூட நீங்கள் ஃபார்ம் பண்ணி கியூவை உள்ளே விட மாட்டீங்கன்னா என்னத்தை சொல்கிறது? அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், காசு மட்டும்தான் நோக்கம். இதுதான் பிரதான ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ்க்கு நோக்கமாக இருக்கும். நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன், மக்கள் ஹாஸ்பிட்டலிருந்து பேசுகிறேன். அந்த மாதிரி தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கலாமோன்ற ஐயம் நேற்றைக்கு நடந்த இந்த விஷயங்களா இருக்குல்ல, அதை பார்க்குறப்ப நம்ம மனசில் எழுது. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், AR Rahman sir மேலே முத முறையாக பொதுமக்களுக்கு கோபம் வந்திருக்குங்க.
ஏன்னா அந்த பக்கம் தப்பு நடந்திருக்கு, இந்த மனுஷன் பெர்ஃபார்ம் பண்ணவர் தான், பட் இவருக்கு எதிராக பல பேரும் திரும்பி இருக்காங்க. சார் உங்களை நம்பி வந்தோம், இப்படி நடந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சில வார்த்தைகளும் போட்டு திட்டமும் செஞ்சுருக்காங்க. அதுவும் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏழாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதுதான் சாக்குன்னு வன்மத்தை கக்கிற வேலையும் சில பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மனுஷன் ஏற்கனவே கொஞ்சம் ஃபெட்டப்பாக தான் இருப்பார், என்னடா நம்ம கான்சர்ட்டில் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இவர் இதுக்கு முன்னாடி சில கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருப்பார்ல, இந்த ஹிந்தி சார்ந்து பேசின விஷயம், நிறைய விஷயங்கள்லாம். அப்போல்லாம் யார் யார் மனதை இவர் புண்படுத்தினதா அவங்க கருதுனாங்களோ அவங்கள இப்போ இதான் நிலன்னு வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ரகுமான் கான்சர்ட்ல இப்படி தான் நம்பி இப்போ நீங்கள் பார்த்து அது இதுன்னு அவங்க என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் கான்சர்ட்ல இதுக்கு முன்னாடி இப்படி நடந்தது இல்லை. அவ்வளோ ஏன் நார்த்தில் ஒரு கான்சர்ட் நடக்கிறப்ப போலீஸ் ஸ்டேஜ் மேலே ஏறி வந்து டைம் முடிஞ்சிச்சு சார் எல்லாத்தையும் ஏற கட்டுங்க அப்படின்னாங்க. இந்த மனுஷன் கோவப்படல, மறுப்பு தெரிவிக்கல, அப்படியே எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்புனாங்க. இது நடந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டிலங்க இவரோட சொந்த மண்ணு, ஆனால் இந்த இடத்துல இப்போ ஏற்பட்ட விஷயம் நடந்திருக்கு. அது இவரோட கான்சர்ட்ல நடந்திருக்குல, அதுதான் இவரோட ரசிகர்களை பெருசாக ஏற்றுக்க முடியல. ஆனால் இந்த நேரத்தில் வன்மத்தை பல பேர் கக்கிட்டு இருக்காங்க. எட்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே சென்னையில் ஏ ரஹ்மான் சாரோட கான்சர்ட் பெருசாக நடக்கலன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கான பதில் இவர் சொல்லியிருந்தது, அனுமதி கிடைக்கணுங்க, கிடைச்சாதாங்க பண்ண முடியுன்ற மாதிரி. அதெல்லாம் தாண்டி தான் இப்போ நடந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் சென்னையில் அவரோட கான்சர்ட் நடக்குமான்னு தெரியல, அப்பேற்பட்ட வகையில் முடிஞ்சிருக்கு. ஒன்பதாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குறிப்பிட்ட கான்சர்ட்டுக்கு பேர் கரெக்டாக தாங்க வச்சிருக்காங்க டைட்டில், மறக்குமா நெஞ்சம்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே ரசிகர்களுக்கு இதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்கவே மறக்காத நெஞ்சம், அப்பேற்பட்ட நெகட்டிவான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.